ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் நீங்கள் எளிதாக பேசணும்னு வந்து விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து கவனிங்க. இதுவரையும் சுத்தமாக வந்து ஹிந்தி பேச தெரியாதவங்களுக்கு கூட இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். இதில் அதாவது இடதுபுறத்தில் ஆரஞ்சு கலரில் வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? மே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம், காம்னா வேலை, கர்த்தாகுன்னா செய்கிறேன், மே காம் கர்த்தாகுன்னா நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு இருக்குது. இப்போ அதே வலதுபுறத்தில் நான் கியா அப்படின்னு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? கியானா என்னன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னா மேனா நான், கியானா என்ன, காம்னா வேலை, கர்த்தாகுன்னா செய்கிறேன். அப்போ நான் என்ன வேலை செய்கிறேன்னா என்ன அர்த்தம்? மே கியா காம் கர்த்தாகுன் அப்படின்னா நான் என்ன வேலை செய்கிறேன்னு அர்த்தம். எப்பயுமே கேள்விகள் வந்து நம்ம கேட்டு வந்து பழகும் பொழுது அதாவது உங்களுக்கு நிறைய சென்டென்ஸ் வந்து பேச முடியும். ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா அதற்கு அந்த கேள்வி ஒரு சென்டென்ஸ் ஆயிருதா, அப்போ அதுக்குரிய ஆன்சரும் வந்து நீங்கள் சொல்லுவீங்களே, ஸோ அதுவும் ஒரு சென்டென்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த டிப்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையாகவே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹிந்தி வந்து பேச நினைக்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னா மே கியா காம் கர்த்தாகுன் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதே பாருங்கள், அடுத்த ஸ்லைடில் அதே தான் நான் ஏன் வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த ஏன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஏன் அப்படின்றத நம்ம வந்து ஹிந்தியில் கியோன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நான் ஏன் வேலை செய்கிறேன்னா மே கியோன் காம் கர்த்தாகுன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மே கியோன் காம் கர்த்தாகுன் அப்படின்னா நான் ஏன் வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கிதர். கிதர்னா எங்கே அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் எங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னா மே கிதர் காம் கர்த்தாகுன். இதில் நிறைய இடத்துல இந்த கிதருக்கு பதிலாக கஹாங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் எங்கே அப்படின்றத. அப்போ மே கஹாங் காம் கர்த்தாகுன் அப்படின்னா நான் எங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி நான் எங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் கொஷினே சொல்லும் பொழுது அதுக்கு ஆன்சர் ஏதாவது ஒரு ஊரை சொல்லுவோம்ல, அப்போ ரெண்டு இது இது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்கள், நான் எப்படி வேலை செய்கிறேன் அப்படின்னா மே கைசே காம் கர்த்தாகுன். இதில் கைசே அப்படின்னா எப்படி அப்படின்றது அர்த்தம். மே கைசே காம் கர்த்தாகுன் அப்படின்னா நான் எப்படி வேலை செய்கிறேன். இதில் கைசேனா எப்படி அப்படின்றது. அடுத்து பாருங்க, நான் யாருடன் வேலை செய்கிறேன். நான் யாருடன் வேலை செய்கிறேன்னா மேனா நான், கிஸ்கே சாத் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுனா யாருடன், காம் கர்த்தாகுன்னா வேலை செய்கிறேன். மே கிஸ்கே சாத் காம் கர்த்தாகுன், நான் யாருடன் வேலை செய்கிறேன். இப்போ கொஸ்டினாக வந்து கேட்க தெரியுதா? ஸோ நீங்கள் யாரு கூடயாவது ரவி கூட ராஜா கூட வேலை செய்வீங்க அப்படின்றது ஓகே. அப்போ ஆன்சரும் வந்துடும். அடுத்து பாருங்க, நான் யாருக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னா மே மேனா நான், கிஸ்கேலியனா யாருக்காக, காம் கர்த்தாகுன்னா வேலை செய்கிறேன். மே கிஸ்கேலியே காம் கர்த்தாகுன்னா நான் யாருக்காக வேலை செய்கிறேன். அடுத்தது பாருங்கள், நான் எதனால் வேலை செய்கிறேன். எதனாலனா ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கும்ல, குடும்பத்துக்காக வேலை செய்வீங்க, இல்லை நிறையா வந்து ஏதாவது வீடு கட்டுறதுக்கு நிறையா சம்பாதிக்கிறதுக்கெலாம் வீடு செய்வீங்களா, வேலை செய்வீங்களா, அதுதான். அப்போ கிசிலியனா எதனால், அப்போ நான் எதனால் வேலை செய்கிறேன்னா மே கிசிலியே காம் கர்த்தாகுன், நான் எதனால் வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், எத்தனை நாளாக வேலை செய்கிறேன்னு சொல்லுவோமா. நான் எத்தனை நாளாக வேலை செய்கிறேன் அப்படின்னா கித்தனை தின்சே அப்படின்னா எத்தனை நாட்களாக அப்படின்னு அர்த்தம். மே கித்தனை தின்சே காம் கர்த்தாகுன் அப்படின்னா நான் எத்தனை நாட்களாக வேலை செய்கிறேன்னு அர்த்தம். இப்போ நான் பத்து நாளாக வேலை செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்லணும்னா மே தஸ் தின்சே காம் கர்த்தாகுன். இது வந்து இந்த டேஸை மட்டும் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு நாள் தான் வேலை செய்கிறேன்னா மே தோ தின்சே காம் கர்த்தாகுன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்கள், நான் சென்னையில் வேலை செய்கிறேன் அப்படின்னா மே சென்னை மே காம் கர்த்தாகுன்னு நம்ம சொல்லுவோம். இதே நான் சென்னைன்னு ஒரு ஊர் ஒரு உதாரணத்துக்கு போட்டிருக்கேன். நீங்கள் மதுரையில் வேலை செய்யலாம், டெல்லியில் வேலை செய்யலாம், லண்டனில் வேலை செய்யலாம். இப்போ நான் அமெரிக்காவில் வேலை செய்கிறேன்னா மே அமெரிக்கா மே காம் கர்த்தாகும். நீங்கள் அந்த சென்னைக்கு பதில் வேறு எந்த ஊர் வேணாலும் நீங்கள் போட்டு சொல்லிக்கிறலாம். அதாவது எந்த ஊர் எந்த பிளேஸ் அப்படின்றது. அப்போ நான் சென்னையில் வேலை செய்கிறேன்றதுக்கு நான் இங்கே போட்டிருக்கேன் மே சென்னை மே காம் கர்த்தாகுன் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். அடுத்து அதாவது நான் உங்கள் மூலமாக, உங்கள் மூலமாக அப்படின்னா ஆப்கே துவாரா. இப்போ நீங்கள் ரவி மூலமாக வேலை செய்கிறீங்கன்னா ரவி கே துவாரா. வேறு ஏதாவது ஒரு பேர், இப்போ ராஜா மூலமாகனா ராஜா கே துவாரா. இந்த துவாரானா மூலமாக அப்படின்னு அர்த்தம், அவங்க உதவியுடன், அவங்க ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி. ஓகே, அப்போ நான் உங்கள் மூலமாக வேலை செய்கிறேன்னா மே ஆப்கே துவாரா காம் கர்த்தாகுன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இதில் நீங்கள் எந்த பேர் வேணாலும் போட்டுக்கிறலாம். அடுத்து பாருங்கள், நான் தனியாக வேலை செய்கிறேன் அப்படின்னா மே அகேலே காம் கர்த்தாகுன். அகேலே அப்படின்னா என்ன அர்த்தம்னா தனியாக. அப்போ நான் தனியாக வேலை செய்கிறேன், மே அகேலே காம் கர்த்தாகுன். நான் வந்து குமார் கூட வேலை செய்கிறேன்னா மே குமார் கே சாத் காம் கர்த்தாகுன் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நிறைய பேரோட வேலை செய்கிறீங்க அப்படின்னா மே ஜாதா ஆத்மி கே சாத் காம் கர்த்தாகுன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதாவது அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேர்டை மாற்றி போட்டு பேசலாம். அடுத்து பாருங்கள், மே ஜாத்தாகுன் அப்படின்னு இருக்கு. அப்போ மே ஜாத்தாகுன்னா என்ன அர்த்தம்? நான் போகிறேன்னு அர்த்தம். மே ஜாத்தாகுன்னா நான் போகிறேன்னு அர்த்தம். இதில் எல்லா கொஷின் வேர்டையும் நீங்கள் வந்து அப்ளை செய்து பார்க்கணும். இதற்கு முன்னாடி நான் எப்படி வந்து எவ்வளோ கொஷின்ஸ்லாம் நான் சொல்லி வேர்டெல்லாம் போட்டு அப்ளை பண்ணணும், அதே மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கள், இது உதாரணத்துக்கு நான் வலதுபுறத்தில் ஒரு நாலு கொஷின் போட்டிருக்கேன். நான் எப்படி போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மே கைசே ஜாத்தாகுன். நான் மும்பை போகிறேன்னா மே மும்பை ஜாத்தாகுன். அடுத்து நான் ஏன் போகிறேன்னா மே கியோ ஜாத்தாகுன்.
நான் வண்டியில் போகிறேன்னா மே காடி மே ஜாத்தாகுன் அப்படி சொல்லணும். இப்போ நான் ஃப்ளைட்டில் போகிறேன்னா எப்படி சொல்கிறது? நான் ஃப்ளைட்டில் போகிறேன் அப்படின்னா நான் என்ன சொல்லுவீங்க? மே. ஃப்ளைட்லனா ஃப்ளைட்டு மே, போகிறேன்னா ஜாத்தாகுன். இந்த இதில் நான் வந்து குறிப்பிட்டிருக்கிறது இடதுபுறத்தில் மே அப்படின்னா நான், ஜாத்தாகுன்னா போகிறேன். அப்போ நான் போகிறேன், மே ஜாத்தாகுன்னா நான் போகிறேன். அதே அதோட தான் நம்ம கொஷின் வேர்டை வந்து நம்ம அதாவது மேக்ஸ் மிக்ஸ் அதாவது மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் எப்படி போகிறேன்னா மே கைசே ஜாத்தாகுன். நான் மும்பை போகிறேன்னா மே மும்பை ஜாத்தாகுன். அப்போ நான் லண்டன் போகிறேன்னா மே லண்டன் ஜாத்தாகுன். நான் ரவி கூட போகிறேன்னா மே ரவி கே சாத் ஜாத்தாகுன் அப்படின்னு சொல்லுவோம். நான் காரில் போகிறேன்னா மே கார் மே ஜாத்தாகுன். நான் பைக்கில் போகிறேன்னா நான் மே பைக் மே ஜாத்தாகுன். நான் துபாய் போகிறேன்னா மே துபாய் ஜாத்தாகுன். நான் சவுதி போகிறேன்னா மே சவுதி ஜாத்தாகுன். அந்த மாதிரி நான் தனியாக போகிறேன்னா மே அகேலே ஜாத்தாகுன். ஓகே, நான் யாருக்காக போகிறேன் அப்படின்னா மே கிஸ்கேலியே ஜாத்தாகுன். நான் எத்தனை நாளாக போகிறேன்னா மே கித்தனே தின்சே ஜாத்தாகுன் அப்படி சொல்லுவோம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பார்த்துருந்தீங்கன்னா இதில் விசிபிள் ஆகிற கொஷினுக்கு உங்களால் ஆன்சர் வந்து பண்ண முடியும். அந்த ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு விடுங்க. அதாவது நான் யாருடன் ஃபுட்பால் விளையாடுகிறேன் இந்த வாக்கியத்தை ஹிந்தியில் நீங்கள் எப்படி வந்து சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தா கண்டிப்பாக இந்த கொஷினுக்கு ஹிந்தி பேச தெரியாதவங்க கூட ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்டில் வந்து பதிவு செய்யுங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிந்தி பேச நினைக்கும் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.